வணக்கம் வணக்கம் வாட்களாம் யூடியூப் சேனல் உங்கள் ஃபோட்டோ காந்தி தென் சென்னை வடக்கு மேற்கு மாவட்ட கழக செய்திகள் தலைவர் புரட்சித் தலைவர் தெய்வம் அம்மா அவர்களின் ஆசையுடன் மூன்றாம் தலைமுறை முன்னாள் முதல்வர் எதிர்க்கட்சித் தலைவர் புரட்சித் தமிழர் டாக்டர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு தென்சென்னை வடக்கு மேற்கு மாவட்டம் டீநகர் பகுதி கழகம் சார்பில் கோடை காலம் தாகம் தீர்க்கும் நீர்மூர் பந்தலை தென்சென்னை வடக்கு மேற்கு மாவட்டம் டீநகர் பகுதி கழக செயலாளர் இ எம் வெங்கட் தலைமையில் டீநகர் பகுதி நூத்தி நாற்பத்தி ஓராவது வட்டம் முத்துரங்கம் சாலை அருகே டிநகர் பகுதி கழக செயலாளர் ஆர் எஸ் வேலுமணி முன்னிலையில் தென்சென்னை வடக்கு மேற்கு மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் தியாகரநகர் சட்டமன்ற உறுப்பினருமான செம்மல் இளைஞர்களின் எழுச்சி நாயகன் புன்னகை மன்னன் மண்ணின் மைந்தன் டிநகர் பி சத்யா பிகாம் எக்ஸ் எம்எல்ஏ அவர்கள் நீர்மோர் பந்தலை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு இளைஞர் தர்பூசணி வெள்ளரிக்காய் ரோஸ் மில்க் நீர்மோர் ஆகவே வழங்கினார் நிகழ்ச்சியில் மாவட்ட துணை செயலாளர் கே பிரசன்னகுமார் வட்டக்கழக செயலாளர்கள் சுப்பு என்கரஜி சுப்பிரமணி சிஐடி நகர் ஆர் சீனிவாசன் மற்றும் மாவட்ட பகுதி வட்ட பிற அணி மகளிரணி திரளமாக மக்கள் கலந்து கொண்டனர் வாழ்க நலம் யூடியூப் சேனல் உங்கள் ஃபோட்டோ காந்தி வணக்கம்